வடக்கு மாகாணத்தில் பாகிஸ்தான் பிரஜைகளின் பிரசன்னம் சமீபத்தில் அதிகரித்து வருவது தொடர்பில் தென்னிந்திய பாதுகாப்பு வட்டாரத்தில் கேள்வி எழும்பியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. மன்னாரில் உள்ள காற்றாலை மின் தனியார் நிறுவன காற்றாலை அமைப்பதற்காக 28 பாகிஸ்தானியர்களை அழைத்து வந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வெளிநாட்டு தொழிலாளர்கள் பாரிய காற்றாலைகளை நிர்மாணிப்பதற்காக ஈடுபட்டுள்ளதாக நிறுவனம் அப்பகுதியில் உள்ள போலீஸ் நிலையத்தில் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தான் பிரஜைகள் இரும்பு தொழில் கைதேர்ந்தவர்கள் என்பதால் அவர்களுக்கு இந்த தொழில்கள் வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த திட்டத்திற்கு பாரிய சுற்றுச்சூழல் பிரச்சினைகளால் உள்ளூர் மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். சமீபத்தில் மன்னாரில் மேலும் முன்மொழியப்பட்ட காற்றாலை திட்டங்களை அப்பகுதி மக்களின் ஒப்புதல் இல்லாமல் மற்றும் சுற்றுச்சூழல் பாதிப்புகளை நிவர்த்தி செய்யாமல் செயற்படுத்த வேண்டாம் என்று அமைச்சரவை முடிவு செய்துள்ளது. மன்னார் படுகை பெரும்பாலும் போதைப்பொருள் கடத்தல் உள்ளிட்ட பல குற்றச்செயல்களுக்கான பொதுவான வழியாக பயன்படுத்தப்படுவதால் பாதுகாப்பு பிரச்சினைகள் ஏற்படுவதால் அதிகாரிகள் பாகிஸ்தான் பிரஜைகளின் பிரசன்னம் பெரும் அச்சுறுத்தலாகியுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.